அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம. கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிந்து வேண்டுகிறோம்.
தயாரித்து
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
எல்லா வளமும் நலமும் கிடைக்க அரங்கமகா தேசிக சுவாமி அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஊரார் போகநாதர் சட்டைநாதர் கொங்கணரும் பிரம்மசித்தர் மச்சமுனி நந்திதேவர்
பாப்பான கருவூரார் போகநாதர் கருணை உலகத்தி சட்டைநாதர் முப்பானங்குணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்க பதஞ்சலியார் கூர்மேல் இடைக்காடு சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
வாதத்திற்கு ஆதியான திருவடிகள் போற்றி. திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமா சமான் என்றோது அச சித்தனைவார் குளியைவார் அகத்தியரே கஷாய வேடமிவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியர் தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தலையிலே அரசு என்பார். அகத்தியேதான் மெக்கியத்தில் பிறந்த யோகி ஆயத்தெட்டெண்ணமெல்லாம் ஆனாச்சு. மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
தொண்டு செய்யும்
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 23-8-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வர், சண்மிகா குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. மற்றும் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப், டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா இவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி. மற்றும் பாண்டிச்சேரி விஜயரங்கன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சாந்திநகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், மனபலம், தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் பாலை சபரி அவர்கள் அக்கா அத்தான், இன்று அக்காவுக்கு பிறந்த நாள். அத்தான் தீக்ஷயன், அக்கா நந்தினி தம்பதியர்கள் நந்தினி அம்மாவுக்கு இன்று 34வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாளை தான் பிறந்த நாள். நாளை ஞாயிற்றுக்கிழமைனால இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. தீக்ஷயன் நந்தினி குடும்பத்தார்கள் 34வது பிறந்த நாளுக்கான நந்தினி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் பசுங்கிளி என்ற கவின் பிரபாகரனுக்கு 31வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பசுங்கிளி கவின் பிரபாகரன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். ஊர் சமாதானபுரம் பாளையங்கோட்டை. ஆறுமுகம் அப்பா ஆறுமுகம், அம்மா இசக்கியம்மாள் தம்பதியர்கள் மகன் பசுங்கிளி என்ற கவின் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர்காடு அம்பை மற்றும் ஸ்ரீதர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் டெக்சாஸ் யூஎஸ்ஏ மற்றும் கிருஷ்ணா மருத்துவமனை அவர்கள் குடும்பத்தார்கள் டாக்டர் ராஜ் ஐயா, புஷ்பராஜ் அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் விஜயரங்கன் ஐயா குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி மற்றும் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், தேக ஆரோக்கியம், மனபலம், நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டுகிறோம். சிவகுமார் அண்ணன் அவர்கள் தாயார் திருமதி சுப்புலட்சுமி அம்மா சாந்தி நகர் மற்றும் தீக்ஷயன் நந்தினி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று நந்தினி அம்மா அவர்களுக்கு 34வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மற்றும் பசுங்கிளி என்ற கவின் பிரபாகரனுக்கு 33வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சமாதானபுரம் மற்றும் அருணாச்சலம் ஐயா குடும்பத்தார்கள் ஊர்காடு அம்பை ஸ்ரீதர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாரை வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருப்பவரும் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
தள்ளுங்க. அம்மா.
அவரை வரிசையில் வர சொல்லிருங்க. முடியாத ஆள் தான். இந்த ஆட்களை அனுப்பு. வேற யாரு? Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
எனக்கு வேண்டாம், இவருக்கு மட்டும் தான். எனக்கு
அண்ணா கொஞ்சம் நேரம் ஆகும், தள்ளி நில்லுங்க, நான் உங்களை கூப்பிடுதேன். அவரை கூப்பிட்டு போய் நில்லுங்க, நான் உங்களை கூப்பிடுவேன். ஒரு கொஞ்சம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன என்னதுமா?
ஆச்சிக்கு ஒரு பிளேட் உண்டு.
அங்கே போகணும்.
ஆச்சிக்கு ஒரு பிளேட் உண்டு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் ஈஸ்வர் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏ டெக்சாஸில் இருக்கிறாங்க. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷன் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
தயிர்சாதம் மட்டும் போதும்.
மற்றும் உயர்திரு டாக்டர் புஷ்பராஜ் ஐயா, ராஜு ஐயா, புஷ்பராஜ் அம்மா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப் மற்றும் டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் பாளையங்கோட்டை திருநெல்வேலி மற்றும் சாந்திநகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு சபரி அண்ணன் வாழை சபரி அவர்கள் அக்கா அத்தான் அத்தான் தீக்ஷயன் அத்தான் தீக்ஷயன் அக்கா நந்தினி தம்பதியர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிட போறீங்களா? அதான் ஓப்பன் வச்சுதான்.
மற்றும் உயர்திரு பசுங்களி என்ற கவின் பிரபாகரனுக்கு பிறந்தநாள் இன்று வாழ்த்துக்கள். ஆறுமுகம் ஐயா இசக்கியம்மாள் தம்பதிகள் மகன் பசுங்களி என்ற கவின் பிரபாகரனுக்கு 33வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் கவின் பிரபாகரன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் அருணாச்சலம் ஐயா குடும்பத்தார்கள் ஊர்காத அம்பை மற்றும் ஸ்ரீதர் அவர்கள் குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை.
தயிர் வாங்க, தயிர் வாங்க. இந்த சாம்பார் ஒரு பிளேட்டில் சாம்பார் வாங்கிட்டு வாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொண்டாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசை திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
சாம்பார் மட்டும் பிளேட்டு.
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட வேணுங்களா? வாங்க. சாம்பார் மட்டும் பிளேட்டு.
அதை எடுத்துக்கிடுங்க பாட்டி.
வாங்க. இருங்க, இருங்க, வாங்க. வாங்கிட்டாங்க, நான் வச்சுக்கிறேன். சாப்பிட வேணுமா? ஆச்சி இடது பக்கம் வாங்க, கம்பி ஒட்டி வாங்க. அந்த ஆச்சி வெளியே வரணும். ஆச்சி வாங்க. தட்டில் வேணுமா ஆச்சி? பிளேட் விடுங்க, வாங்கிட்டு வாங்க ஆச்சி.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
தருவாங்க தருவாங்க.
சரிங்க, நீங்கள் அந்த பக்கம் போகிறீங்களா?
சரிங்க, வரேங்க. வாங்க. வரியா?
ஊர்கா
வா.
சாம்பார் சாப்பிட தட்டு உண்டா? ஒரு பிளேட் ஆச்சிக்கு. அப்புறம் டிரைவர் எனக்கு ஒரு பிளேட்டு.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, டாக்டர் ஜனனி பிரசன்னா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏ டெக்சாஸில் இருக்காங்க.
இங்கே இல்லை, இங்கே இல்லை. சாப்பிட பொருளா வச்சிருந்தா வச்சிருக்கு. பிளேட்டு நீங்கள் அடுத்த பிளேட் உங்களுக்கு.
மற்றும் உயர்திரு சாந்திநகர் சிவகுமாரண்ணன் அவர்கள் தாயார் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம் வாங்கணும்னு வேண்டிக்கிறதோ.
இந்த கையில் ஃபுல்லாக ம்.
மற்றும் பாலை சபரி ஐயா அவர்களின் அக்கா அத்தா தீக்ஷயன் நந்தினி தம்பதியர்கள் இன்று நந்தினி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வு, விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். பாலை சபரி அவர்கள் அக்கா அத்தான் தீக்ஷயன் நந்தினி மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் பசுங்கிளி என்ற கவின் பிரபாகரனுக்கு 31வது பிறந்தநாள் என்று வாழ்த்துக்கள். ஆறுமுகம் ஐயா இசக்கியம்மாள் தம்பதிகளின் மகன் பசுங்கிளி என்ற கவின் பிரபாகரனுக்கு 33வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் கவின் பிரபாகரனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு அருணாச்சலம் ஐயா குடும்பத்தார்கள் ஊர்காடு அம்பை மற்றும் ஸ்ரீதர் ஐயா குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொண்டு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா தினசரி நடக்கிற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. அம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க பாட்டி, யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? மானூரா? ஆம்பூர் கீழாம்பூரா? சரி, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டுன்னா ஒரே ஆள் 10 பாத்திரம்னாலும் கொண்டு வாங்க. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சி வெள்ளை போட்டு சீரகம் போட்டு இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது தினசரி 11 வருஷமா நடக்கு.
திறக்கணும், நாங்கள் திறக்க ஆள் போடல. சாப்பிட போடலாம்.
கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இது.
இங்க வாங்க.
ஓம் அகத்தீசாய நம.
நீ பல்ல இழிக்கும் போது
அம்மா, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா? சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
அம்மா இங்க வாங்கிட்டு போ.
முடியாது. ஒரு நாள் வாங்கிடுங்க. வந்தா வரிசையில் வந்து.